Madurai AIIMS மருத்துவமனை கட்டுமான பணி முடிவடையாத நிலையில் ராமநாதபுரத்தில் பயிலக்கூடிய இந்த கல்லூரி மாணவர்களுக்காக ஹாஸ்டலுக்கு வாடகை கட்டடத்தை தேட நிர்வாகம் தொடங்கியுள்ளது. விவரங்களுடைய நிகழ்ச்சிய செய்தியாளர் வெற்றி. வெற்றி, விவரம் என்ன? தற்போது எத்தனை மாணவர்கள் அங்கே படிக்கிறாங்க? இந்த ஹாஸ்டல் அப்படின்றது எத்தனை நாட்களுக்கு செயல்பட போகுது? அப்போது எய்ம்ஸ் கட்டுமானம் எப்போது முடிவடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க?
தேவப்பிரியன், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிரதமர் நரேந்திர மோடியால் அடிக்கல் நாட்டப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேலதான் கட்டுமான பணிகளை எய்ம்ஸுக்காக துவங்கப்பட்டுச்சு. துவங்கின நிலையில அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பதினெட்டு மாதங்கள்ல முதல் கட்ட ஃபர்ஸ்ட் பேஸ் கட்டுமானம் முடியும், அதுலேயே ஹாஸ்பிட்டல், அவசர சிகிச்சை பிரிவு, மாணவர்களுக்கான ஹாஸ்டல் இதெல்லாம் வந்துரும்ன்ற ஒரு அறிவிப்பை எய்ம்ஸ் கொடுத்தாங்க. இந்த நிலைமையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு கல்வியாண்டுல இருந்தே எய்ம்ஸ் மாணவர்கள் வந்து ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ நம்ம தமிழ்நாடு அரசு மருத்துவக் கல்லூரி வளாகத்துல தான் அவங்க படிச்சுட்டு வராங்க. இப்ப கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது பேர் அங்க இருக்கக்கூடிய நிலையில அவங்களுக்கான அந்த பயிற்சிக்கான இடமே, அகடமிக் லேர்னிங்கான இடமே பத்தாதனால மதுரை திருமங்கலத்துக்கிட்ட ஒரு வாடகை பில்டிங் வேணும், அகடமிக் பிளாக் காலேஜ் நடத்துறதுக்கு ஒரு வாடகை கட்டடம் வேணும்ன்றத ஜனவரியில கேட்டிருந்தாங்க. இந்த நிலைமையில தான் இப்ப அவங்களுக்கான ஹாஸ்டலும் பத்தல, எங்களுக்கு ஹாஸ்டலும் இட வசதி வேணும், அவங்க விளையாடுறதுக்கான பிளே கிரவுண்டும் வேணும் அப்படின்னு ஒரு ரெண்டு அறிவிப்புகளை கொடுத்து அதுக்கான இடங்களை ராமநாதபுரம் மருத்துவக் கல்லூரிக்குல இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ளே வேணும்ன்ற ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. அதாவது அதுவும் அவசர அவசரமா கேட்கறாங்க. ஜூலை நாலாம் தேதிக்குள்ள அதை கொடுக்கணும். ஏன்னா அடுத்த பேட்ச் ஆரம்பிக்கணும், அடுத்த இந்த வருஷத்துக்கான பேட்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டுக்கான பேட்ச் வரப்போற நிலையில அவங்களுக்கான இடவசதி தேவைப்பட்டு அவசரமா அதை பண்றாங்க. இது என்ன காட்டுது அப்படின்னா, பதினெட்டு மாசங்களுக்குள்ள, அதாவது சுமார் ஒன்றரை வருஷத்துக்குள்ள இந்த எய்ம்ஸோட ஃபர்ஸ்ட் பேஸ் கட்டுமானம் முடியும் அப்படின்னா ஏன் அவசரமாக ஹாஸ்டலை தேர்வு செய்யணும், ஏன் அவசரமா ஹாஸ்டலுக்கு இடப்பெயர்வு செய்யணும்ன்ற தேவை ஏற்படுது, கொஸ்டின் ஏற்படுது. இன்னொன்னு, இந்த ஒரு வருஷத்துக்கு வெறும் ஒரு ஆண்டு காலத்துக்கு இந்த அக்ரிமெண்ட் போடப்படும் அப்படிங்கிறோம். தேவைப்பட்டா அந்த ஒரு ஆண்டுக்கான நீட்டி, அந்த நீட்டிப்பு என்பது மேலும் சில ஆண்டுகளுக்கு நீட்டிக்கலாம் அப்படின்ற ஒரு வார்த்தையையும் அந்த குறிப்பாணையில எய்ம்ஸ் நிர்வாகம் தெரிவிச்சிருக்கு. இதெல்லாம் தான் பல்வேறு கொஸ்டின் ஏற்படுது. அப்படின்னா எய்ம்ஸ் மருத்துவமனையுடைய கட்டுமான பணிகள்ல சுணக்கம் ஏற்படுதா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் ஏற்படுது. ஏற்கனவே எதிர்கட்சி எம்பிகள்லாம் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேட்ச் மாணவர்கள், எய்ம்ஸோட ஃபர்ஸ்ட் பேட்ச் மாணவர்கள் வந்து இந்த நிரந்தர தாங்க படிக்கக்கூடிய கல்லூரியினுடைய நிரந்தர கட்டுமானத்தையே கட்டிடத்தையே பார்க்காம வெளியே போயிருவாங்களோ அப்படின்ற கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அந்த சந்தேகம் உறுதியாயிடுமோ அப்படிங்கறது தான் இந்த இவங்களுடைய அடுத்தடுத்த நடவடிக்கைகள்லாம் காட்டுது. மருத்துவமனை கட்டுமான பணிகளை மே மாசம் துவங்கி இருந்த நிர்வாகம் ஏன் அதை துரிதப்படுத்தி அதை வேகமா கட்டி அடுத்தடுத்த பேட்ச் மாணவர்களை நேரடியாக எய்ம்ஸ் மருத்துவமனையிலேயே கல்லூரிகளாக அவங்களுக்கான கல்வியை நடத்தக்கூடாது என்கிற கேள்விதான் எழுது. அப்போ இந்த சுணக்கம் ஏற்படுதோ அப்படிங்கிற கேள்விக்கு விடையை எய்ம்ஸ் நிர்வாகம் சொல்ல வேண்டியிருக்குது. விரைவுபடுத்தி மேற்கொண்டு மேற்கொண்டு வாடகை கட்டிடங்களுக்காக மாணவர்களை அலைக்கழிக்காம நேரடியாக நிரந்தர கட்டிடங்கள்ல அவங்களுக்கான பயிற்சியும் அவங்களுக்கான இடவசதியும் உறுதி செய்ய வேண்டிய தேவை எழுந்திருக்கிறது. தேவப்பிரியன்.
விரிவான தகவலுக்கு நன்றி வெற்றி.